பெண்களோட உடல்ல சாமி இருக்கிறத காட்டி கொடுக்கும் பத்து அறிகுறிகள்ங்க. என் அம்மா இருக்காங்க, என் சகோதரி இருக்கு, இல்லை என்னுடைய உடன் பங்காளிகளுடைய தாய்மார்கள் சகோதரிகள் இருக்காங்க, அவங்க உடம்புல சாமி இருக்கு அப்படிங்கிறத காட்டி கொடுக்குற அறிகுறிகள் தான் நான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, யாரு மேல சாமி வந்தா என்ன, எதிரியா இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க மேல நம்ம சாமி வந்தா போதும், சாமி நம்மளை உணர்ந்தா போதும், நம்ம எல்லாத்தையும் காத்து கொடுத்தா போதும்னு யாரு மேல வந்தாலும் அந்த தெய்வத்தை பரிபூரணமா ஏத்துக்கிட்டு எந்த மனசுல விருப்பு வெறுப்பும் இல்லாம அந்த தெய்வத்தை வணங்கி வர்ற குணம் அறிகுறி தான் முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருதுன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனா என் மேல சாமி வரல, மத்தவங்க இன்னொரு மத்தவங்களுக்கு சாமி வந்துருச்சு, ஆனா சாமி வருதுன்னு நான் எதிர்பார்த்த என் மேல வந்த சாமிக்கு நான் காலத்துக்கும் என் மேல அந்த சாமியை சுமக்கிறதா நினைச்சு அந்த சாமியை நான் வழிபட்டு வணங்கி வருவேன் அப்படிங்கிறதான் இரண்டாவது அறிகுறி. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பெண்கள் மேல ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல முதலும் முடிவுமா இருக்கிறது என்ன அப்படின்னா அன்பு, தியாகம், பாசம். இது எல்லாத்தையும் தான் அந்த பத்து அறிகுறிகள்ல காட்டி கொடுக்கும். சரி, மூன்றாவது அறிகுறி என்ன? பெண்கள் மேல சாமி இருக்கிறத காட்டுற மூன்றாவது அறிகுறிகள் என்ன அப்படின்னா, அக்கா தங்கை தெய்வங்கள், அம்மா மகள் தெய்வங்கள், அது போன்ற தெய்வங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த அம்மா மேல சாமி வந்தாலும் ஏன் அக்கா வரல, ஏன் தங்க வரல அப்படின்னு வருத்தப்பட்டு நிக்கிற குணம் தான் மூன்றாவது குணம். சரிங்க, நான்காவது குணம் என்ன அப்படின்னா, அந்த பெண்மணிக்கு அந்த தெய்வத்தோட வரலாறு, பிறந்த கதை, வளர்ந்த கதை, அந்த தெய்வம் அந்த எல்லையில அந்த தெய்வத்தோட அதிகாரம், அந்த எல்லையில இருக்க ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் அனைத்தையும் அதனுடைய அதிகாரங்களையும் அது வளர்ந்த கதையும் அது அந்த எல்லைக்கு வந்து சேர்ந்த கதை எல்லாத்தையும் அந்த அம்மாவுக்கு அந்த மே அந்த அம்மா மேல வர்ற சாமி அதை காட்டி கொடுக்கும். இதுதான் மூன்றாவது அறிகுறி. சரிங்க, நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டுல யாரும் அனுமதிக்கல, என் மேல வர்ற சாமியை யாரும் அனுமதிக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல இருக்க மக்க உறவுகள் மனமும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் மனசுக்குள்ள பொத்தி பொத்தி அந்த சாமிக்காக மனசுல கோட்டை கட்டி வணங்கி வர்ற அந்த குணம்தான் நான்காவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு, அந்த வாக்குக்கு நாம காலத்துக்கும் அந்த தெய்வத்துக்கு நாம தொண்டு செஞ்சு வரணும். யாரு என்ன சொன்னாலும் அதனால நாம பின்வாங்காம அந்த தெய்வத்தை நாம அரவணைச்சு வரணும் அப்படின்னு எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் எவ்வளவு தொந்தரவுகள் வந்தாலும் அந்த தெய்வத்துக்காக ஒரு சில தியாகங்களை கூட செய்து அந்த தெய்வத்தை வணங்கி வர்ற குணம்தான் நான்காவது குணம். சரிங்க, அஞ்சாவது குணம் என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது, அதை என்னால உணர முடியுது, ஆனா என் மேல வர்ற சாமி என் குடும்பத்தை பாதிச்சிரும், நான் சாமி ஆடிட்டா என்னுடைய உறவுகள், என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளைகள் ஒரு சில ஒரு சில மனக்கவலையான ஒரு நிகழ்வுகள் நடந்துரும் அப்படின்னு எந்த சாமி அந்த அம்மா உணருதோ அந்த சாமி கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் கொடு தாயே அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட வச்சு அந்த கோரிக்கை வைக்கிறாங்கல்ல, அந்த குணம்தான் அஞ்சாவது குணம். சரிங்க. ஆறாவது குணம் என்ன அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன் என் மேல வர்ற சாமி துடியா பேசினாலும் அந்த எல்லையில இருக்கிற தெய்வங்கள் இன்னும் துடியா பேசல, அந்த தெய்வங்களை வளர்ச்சி வர செய்யணும், அந்த தெய்வ சக்தியை மேம்படுத்தணும், அந்த தெய்வங்கள் எந்த ஒரு கட்டுகள்லையோ சூழ்ச்சிகள்லையோ மாந்திரிக தாந்திரியங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் உடைச்சு வெளியேற்றி எல்லா தெய்வங்களையும் பேச வைக்கணும் அப்படின்னு எடுக்கிற அந்த முயற்சி, அந்த குணம்தான் ஆறாவது அறிகுறி. சரிங்க. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருதுன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா என்னால ஏத்துக்க முடியல. எப்போது அந்த சாமி எல்லா மக்களும் என் மேல வந்தது இந்த சாமி தான் அப்படின்னு எல்லா மக்களையும் நம்ப வைக்குதோ அப்போதுதான் இந்த சாமியை நான் பரிபூரணமா ஏத்துக்கிருவேன் அப்படிங்கிற குணமும் ஏழாவது அறிகுறி. சரிங்க. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தாய் உள்ளமா எப்படி என் மேல ஒரு தெய்வம் வருது, பெண் தெய்வம் வருது, அந்த தெய்வம் குழந்தை அரவணைச்சு நிக்குது, கை குழந்தையோட நிக்குது அப்படிங்கிற பட்சத்துல இருக்கிற சிறு குழந்தைகள் எல்லாரு மேலையும் அதீத அன்போட, பாசத்தோட, அக்கறையோட குழந்தை மேல பேரன்பு கொண்டு நேசிக்கிற குணம் எட்டாவது குணம். சரிங்க. ஒன்பதாவது குணம் என்ன அப்படின்னா, எல்லைக்கே வர விடல, சாமியவே வணங்க விடல, இருந்தாலும் பரவாயில்ல, என் சாமி எங்க இருந்தாலும் நான் இருக்கிற எல்லையில என்னால முடிஞ்ச வழிபாடை செய்வேன், என் தெய்வத்தை மேம்படுத்துவேன், என் சக்தியை மேம்படுத்துவேன், யாரு தடுத்தாலும் யானு என் சாமியை நான் இருக்கிற இடத்துல நான் வணங்கி காலத்துக்கு வருவேன் அப்படின்னு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அவ்வளவு எதிர்ப்புகளை மீறி அந்த தெய்வத்தின் மேல் வைக்கிற அந்த பெரும் அன்பு இருக்குல்ல, அதுதான் ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க. பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எல்லாரும் வெறுக்கிறாங்க, கட்டிய மன கணவன் வெறுக்கிறாரு, பிள்ளை வெறுக்குது, சொந்த பந்தங்கள் வெறுக்கிறாங்க, உடன் பங்காளிகள் வெறுக்கிறாங்க. இவ்வளவு வெறுப்புகளை சம்பாதிச்சு இந்த என் மேல வர்ற சாமிய என் மேல வந்து நான் கொண்டு செலுத்தி என்ன பிரயோஜனம் அப்படின்னு விலகி நிக்காம கட்டிய மணவனும் சரி, பெற்ற பிள்ளைகள் யார் வெறுத்தாலும் என்னை தனியாக ஒதுக்கினாலும் ரத்தமும் சதையுமா கலந்து நிக்கிற என் உடல்ல இருக்கிற சாமிய யாராலையும் பிரிக்க முடியாது. நான் கொண்ட பக்தி, நான் கொண்ட நேர்மை, நான் கொண்ட சத்தியத்தின் பேரிலே அந்த தாய் எனக்குள்ள அடைக்கலமா நிக்குது. அந்த தெய்வத்துக்கு காலத்துக்கு நான் உண்மையா இருப்பேன் அப்படின்னு அந்த தெய்வத்தை மனசுல கோட்டை கட்டி வணங்கி வர்ற அந்த குணம்தான் பத்தாவது குணம். இன்னைக்கு இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு எல்லையில பெண் தெய்வம், எந்த தெய்வம் இருந்தாலும் பெண் தெய்வம் அந்த எல்லையில இருந்துச்சு அப்படின்னா முதல்ல அந்த பெண் தெய்வத்தை அழைச்சோம் அப்படின்னா அந்த எல்லைக்கு பந்த வாசத்தை எப்படி அந்த எல்லை ஒற்றுமையா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கொண்டு வர்ற அந்த சக்தி யாருகிட்ட இருக்கும் அப்படின்னா அந்த எல்லையில இருக்க பெண் தெய்வத்திட்ட தான் இருக்கும். அந்த தெய்வத்தை நாம நாளும் வணங்கணும், தெய்வத்துக்கு தேவையான மரியாதையை செலுத்தணும், அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும். ஒரு சில அவமானங்களை, ஒரு சில கற்கள் சொற்களை கற்களா எரியாம குல பெண்களை எல்லா மக்களும் மதிக்கணும். தெய்வத்துக்கு சமமான அந்த பெருமக்களை நாளும் நாம அரவணைச்சு வரணுங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பெண்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.